சுக்கிரனுடைய ஆட்சி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார் வருகின்ற நவம்பர் மூன்றாம் தேதி. இந்த சுக்கிரன் ஆட்சி மேஷராசிக்காரர்களுக்கு மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சுக்கிரமூர்த்தி சுபமகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்க்கருளேனா. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். ரெண்டு ஏழு கூடியவர். அப்ப ரெண்டு கூடிய தனாதிபதி, ஏழு கூடிய குடும்பஸ்தானாதிபதி, ரெண்டு பேருமே ஆட்சி பெறுகிறாங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் ஆட்சி பெறும் பொழுது என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரெண்டு ஏழு கூடிய ஒரு ஆட்சி ஆட்சி பெற்றதால நமக்கு உண்மையை சொல்ல போனா நமக்கு எதுவுமே வரல. இந்த ரெண்டு கூடிய ஆட்சி பெறும் பொழுது எங்க நீங்க வீக்கா இருக்கீங்களோ அதை நீங்க சரி பண்ணுங்க. சுக்கிர பகவான் அதை சரி செய்ய. சில பேர் ஸ்டைலிஸ்டா இருப்பாங்க, ரொம்ப உயர் ரக ஒரு கடை அங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து உயர் ரக சிகிச்சை எல்லாம் அளிக்கப்படும், உங்களை ரொம்ப அழகாக்கிடுவாங்க போன்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்கிரனுடைய ஆட்சி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார் வருகின்ற நவம்பர் மூன்றாம் தேதி. இந்த சுக்கிரன் ஆட்சி மேஷராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரப்போகிறது? மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சுக்கிரமூர்த்தி சுபமகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்க்கருளேனா. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். ரெண்டு ஏழு கூடியவர். அப்ப ரெண்டு கூடிய தனாதிபதி, ஏழு கூடிய குடும்பஸ்தானாதிபதி, ரெண்டு பேருமே ஆட்சி பெறுகிறாங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் ஆட்சி பெறும் பொழுது என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரெண்டு ஏழு கூடிய ஒரு ஆட்சி ஆட்சி பெற்றதால என்ன ஆகும்னா பணம் கொட்டுகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு பணம் வருகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு பணம் வருவதற்கான சோர்ஸ் வருகிறது. நான் எங்க சார், எனக்கு எங்க சார் பணம் வரும்? நான் மாசம் ஆனா கம்பெனிக்கு வேலைக்கு போறேன், வீட்டுக்கு வரேன், எனக்கு பணம் வர்றதுக்கான ஏற்பாடுகளே எதுவும் இல்லையே என்று நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், என்றோ நீங்க பழைய இடத்துல நீங்க கொடுத்த பணங்கள்லாம் இப்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு நாள் ஒரு நாள் நான் வந்து கொடுத்துருந்தேன் சார், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பணம் சார் அது. இந்த மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸ்க்காகன்னு சொல்லி வாங்கினாங்க. அவர்கிட்ட இருந்து அந்த போராடி போராடி பார்த்தா அந்த ஒரு லட்சத்தை மட்டும் என்னால் வாங்கவே முடியல. என் பணத்தை வச்சுக்கிட்டு தான் சார் இங்கே என் முன்னாடி தான் சார் சுற்றிட்டு அலையிறான், ஆனால் என்கிட்ட ஒரு ரூபா கொடுக்க மாட்டேங்கிறான். அதெல்லாம் உங்களுக்கு ரெண்டு கூடிய ஆட்சி வரும்பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் தன்னால் சரியாகும். காரணம், இந்த ரெண்டு கூடியவன் என்பது தனாதிபதி என்று பொருள், தனத்தை தருபவன். தனத்தை தருபவன் ஆட்சி வரும் பொழுது பண விஷயங்களில் ஏற்றமும் மாற்றமும் ஏற்படுகிறது. வாரா கடன்கள் எல்லாம் வந்து சேர்கிறது. குடும்பஸ்தானம் என்பதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகள் எல்லாம் வருகிறது. எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஆயிரத்தெட்டு சண்டை சார். எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா நிம்மதியே இல்லை. ஒரே ப்ராப்ளம் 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 ப்ராப்ளம். சில பேருக்கு ஏன் வருது? சில பேர் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுனால ப்ராப்ளம் வரும். சில பேர் ஆக்டிவாகவே இருக்க மாட்டான், அதனால ப்ராப்ளம் வரும். ரெண்டுல ஏதோ ஒரு ப்ராப்ளம். மேஷராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக எந்நேரமும் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருந்து ஒரு ப்ராப்ளம் வரும். எந்நேரமும் ஃபேமிலி விட்டே வெளியே போகாமல் வேலைக்கே போகாமல் இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ப்ராப்ளம் வரும். இந்த ரெண்டு கூடியவர் ஆட்சி பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், குடும்பத்தில் சண்டைகள் என்ன காரணமோ சார், சண்டை வந்து அந்த இடத்தை விட்டு விலகி இருக்கிறாங்க உளவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இந்த ரெண்டு கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது குடும்பத்தை நிர்வகிப்பது என்பது ஒரு ஆர்ட்டுங்கிறான். ஆர்ட் we cannot sir. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் சமீபத்தில் கூட ஒரு பதிவு பார்த்தேன். இந்த கையை பாருங்க, this is my right hand, this is my left hand. என்னுடைய ரைட் உங்களுக்கு ரைட் இல்லை, உங்களுடைய லெஃப்ட் எனக்கு லெஃப்ட் இல்லை. So we cannot create a எனக்கும் ரைட் உங்களுக்கும் ரைட்னு ஒரு கான்செப்டே இந்த உலகத்தில் கிடையாது. என்னுடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் வேற, நான் வளர்ந்த சூழ்நிலைகள் வேற, இதெல்லாம் வெவ்வேறு. எனக்கு இருக்கிற டார்கெட்ஸ் வேற, இதெல்லாம் இன்னொருத்தருடைய டார்கெட்ஸ் வேற, அவருடைய வளர்ந்த சூழ்நிலை வேற. அப்போ உங்க மனைவியுடைய சூழ்நிலையை how can you match? முதலில் நாம் நம்மை வளர்த்தி கொள்ள வேண்டும். அந்த ரெண்டு கூடிய ஆட்சி பெறும்பொழுது இந்த எண்ணங்கள்லாம் வரும். ரெண்டுங்கிறது பேச்சாற்றல், ரெண்டுங்கிறது படிப்பு, ரெண்டுங்கிறது இதெல்லாம் ஆட்சி பெறும்போது நல்லா படிப்பீங்க, நல்லா நல்லா பேசுவீங்க, நல்லா வளருவீங்க. சார் ஒரு ப்ரெசன்டேஷனை சேர்ந்தாப்புல ப்ரெசென்ட் பண்ண என்னால் முடியல, எனக்கு அப்படியே ப படபடன்னு வந்துடுது. என்னால் அதை சில பேர் ஃபோன் எடுத்து பேசுறதே பயமாக இருக்கும். அது அந்த ஃபோனே ஒழுங்காக பேச தெரியாது. See we cannot entertain. அது வந்து இந்த ரெண்டு கூடிய ஆட்சி பெறும் பொழுது உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். இல்லை சார் எனக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் இங்கிலீஷ்லாம் எனக்கு வராது சார். சரி அப்போ தமிழில் பேசுங்க. தமிழ்லாம் எனக்கு எப்படி சார்? ஸோ நமக்கு உண்மையை சொல்லப்போனால் நமக்கு எதுவுமே வரல. இந்த ரெண்டு கூடிய ஆட்சி பெறும் பொழுது எங்கே நீங்கள் வீக்காக இருக்கீங்களோ அதை நீங்கள் சரி பண்ணுங்க. சுக்கிர பகவான் அதை சரி செய்து தருகிறார். குரல் வளக்கலையில் வித்தகர்கள், பா பாடகர்கள், இவர்களுக்கெல்லாம் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பண்ணுறவர்களுக்கெல்லாம் கூட, ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் பெரும்பாலான நேரத்தை பள்ளி பருவ பள்ளி சிறார்களுடைய நேரத்தை எல்லாம் ஒன்று தொலைக்காட்சி தின்று கொண்டிருந்தது. இப்பொழுது தொலைக்காட்சிக்கு வடிவிலே வந்து இன்னொரு அசுரனாக மொபைல் தின்று கொண்டிருக்கிறது. ஸோ அப்போது மொபைல் எந்நேரம் மொபைல். அப்போ ரெண்டு கூடையவனுடைய ஆட்சி வரும்பொழுது படிக்கணுங்கிற எண்ணம் வரும். காலையில் எந்திரிக்கணும், படிக்கணும், அந்த எண்ணமே இல்லை. கடைசியாக நம்மளே படிக்கிறது கிடையாது. அதனால நம்ம பசங்களை சொல்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. அந்த மாதிரி ஆகிட்டோம். இப்போ மேசராசிக்காரர்கள் படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் வரும். புத்தக எழுத்தாளர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். இந்த சுக்கிர பகவான் ரெண்டு கூடியவனாக இருந்த ஆட்சி பெறும் பொழுது தனத்தை தருகிறார், இன்பத்தை தருகிறார். கார் வியாபாரம் பண்றவங்கெல்லாம் கார் பிஸ்னஸ், அதாவது வந்து car sales and service, car வந்து டெக்கரேஷன் பண்ணுறது, ஸ்டிக்கரிங் பண்ணுறது, பெயிண்டிங் பண்ணுறது, கார் இன்டீரியர் பண்ணுறவங்க, சில பேர் வீட்டை இன்டீரியர் பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே இன்டீரியர் பண்ணுறவங்க, வீட்டுக்குள்ளே வந்து இது பண்ணுறவங்க, அலங்கார பொருட்கள் வைக்கிறவங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டை அலங்காரம் பண்ணுறதுங்கிறதையே லாப வாஸ்துன்னு சொல்லி இதாக இதாக்கி விட்டாங்க. அதில் கூட இந்த வீட்டில் வந்து இந்த பொம்மை இங்கே இருக்கணும், அந்த பொம்மை அங்கே இருக்கணும், அந்த மாதிரி குழப்பி விட்டாங்க. சுக்கரனுக்கும் இப்படி குழப்பி விடுறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சுக்கிரன் வந்து என்னன்னா அழகு சார்ந்த ஒரு நிபுணர், அழகான விஷயங்கள் எல்லாம் வழிமொழிபவர் சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிர பகவான் வந்து என்ன பண்ணுகிறார், உங்களுக்கு வந்து ரெண்டு குடைவனாக ஆட்சி பெறும் பொழுது இந்த பிஸ்னஸ் இருக்க சோ ஹை கிளாஸ் சோஃபா, இந்த புஸ்ஸி சோஃபா, அப்படியே உட்காந்த ஜம்முன்னு இருக்கும் அந்த மாதிரி sofa, high class bottles, glasses, உயர் ரக காஃபி கப்பு, அந்த மாதிரியான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், அதனால் ரொம்ப உயர் ரக விஷயங்கள் எல்லாம், கண்ணாடி டம்ளர்ஸ் போன்ற இதெல்லாம் சுக்கிரன். சுக்கரனால என்னன்னா ஆடம்பரம், லக்ஸுரின்னு அர்த்தம். உயர் ரக பொருட்கள், உயர் ரக இப்போ பெரிய பெரிய காட்டேஜ், பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், உயர் ரக நட்சத்திர விடுதிகள் வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் கூட நல்ல விஷயம். சில பேர் ஸ்டைலிஸ்டாக இருப்பாங்க, ரொம்ப உயர் ரக ஒரு கடை அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து உயர் ரக சிகிச்சை எல்லாம் அளிக்கப்படும், உங்களை ரொம்ப அழகாக்கிடுவாங்க போன்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். ஏழு குடைவனாகவும் அதே சுக்கிரன் இருப்பதால் என்ன ஆகும், வெளிநாட்டு யோகங்கள் வருகிறது, காதல் வருகிறது. கல்யாணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் சரியாகிறது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு என்ன நடக்கிறது, உங்களுக்கு காதலிப்பவர்களுக்கு காதல் சித்தியாகிறதுக்கான வாய்ப்புகள். இந்த சுக்கிர பகவான் என்ன தருகிறார், வெளிநாட்டு யோகங்களை தருகிறார். ஃபாரின் போறீங்க, மினிமம் ஒரு மலேசியா சிங்கப்பூராவது போவீங்க. மினிமம் இந்த இந்தியாவை தாண்டி ஒரு மூணு மணி நேரம் தொலைவில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ்க்காவது நீங்கள் போவீங்க போன்றவைகள்லாம் ஏற்படும். சுக்கிர பகவான் ஏழு கூடியவராக இருந்த ஆட்சி பெறும் பொழுது மனைவிக்குடைய இருக்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். நிறைய வீட்டில் ப்ராப்ளமே என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறதே இல்லை, நில்வாழ்க்கையில் ஷேர் பண்ணுறதே இல்லை, யாருக்கும் டைம் இல்லை. உண்மையிலேயே நம்ம ஒரு பிஸியும் கிடையாது, ஆனால் பிஸியாக இருக்கிற மாதிரியே நம்ம நினச்சிக்கிறோம். அதான் உலகத்தில் பெரிய ப்ராப்ளம், இல்லூஷன். நாம் நாம் வந்து நம் குடும்பத்திற்காக செலவிடும் நேரங்களை எல்லாம் நாம் வீணாக போன இன்ஸ்டாக்கு தான் நம்ம செலவு பண்ணுறோம். This is the thing. பார்க்கலாம், நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்க அதை பயன்படுத்தணும். ஆனால் நீங்கள் அதை போதைப் பொருளாக பயன்படுத்துறது தான் பெரிய தப்பு. ஏழாம் இடத்தில் உடையவன் ஆட்சி பெறும் பொழுது குடும்பத்தில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க, நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பான நேரம். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இளந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.